மரகதம் நிம்மதி பெருமூச்சு எறிந்தாள். எப்படியோ மகள் மைதிலி கல்யாணம் நடந்தேறப் போகிறது. இந்த பாவி மரகதம் வாழ்க்கைச் சூழலில் சிக்கி சின்னாபின்னப்படுவதற்கு முடிவு ஏற்பட போகிறது. மைதிலி 11ஆம் வகுப்பு படிக்கையில் மரகதம் ஒரு ஆண் குழந்தையை பெற்று அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தாள். இன்னும் சில ஆண்டுகளில் பேரப்பிள்ளையை கையில் எடுக்க வேண்டிய சூழலில் மகனா? மைதிலியின் அப்பா இதனால் சங்கடப்படுபவர் போல் காட்டிக்கொண்டாலும் உள்ளூர மகிழ்ச்சிதான். ஆண் வாரிசு. மைதிலி 12ஆம் வகுப்பு தேர்வெழுதி முடித்த சமயத்தில் அவள் அப்பா டெங்கு காய்ச்சல் கண்டு படுத்தவர் எழாமலேயே போய்விட்டார். மைதிலி மேலே படிப்பதென்பது கானல் நீர் ஆனது. குடும்பத்தை காப்பாற்ற வேலை தேடினாள். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் செல்ஃபில் பொருட்களை அடுக்கும் வேலை. மரகதம் வீட்டிலேயே சோமாஸ் முறுக்கு தயார் செய்து அருகாமை பேக்கரிகளுக்கு விநியோகம் செய்து சொற்பமென்றாலும் ஒரு வருமானத்தை ஈட்டினாள். மைதிலி தன் நிலையை நன்கு உணர்ந்த பெண். கஸ்டமர் முகத்தை தேவையின்றி நிமிர்ந்து பார்த்து பேச மாட்டாள். அவள் கண்களை யாரும் எளிதில் பார்த்திடவும் அதன் மூலம் அவள் எண்ண ஓட்டத்தை அறிந்திடவும் முடியாது. எதிர்பாராமல் அப்பா தன் தலையில் சுமத்தி சென்ற குடும்ப சுமையை சுமந்து கொண்டிருக்கிறாள். தம்பி நன்கு படித்து நல்லதொரு வேலை தேடிக்கொண்டால் போதும். அவன் அம்மாவை ஆயுசுக்கும் பார்த்துக்குவான். அவளது நாட்களில் அவளிடம் நட்பாக பழகியவர்களை விட நைச்சியமாக பேசி வளைக்க பார்த்தவர்கள்தான் அதிகம். தில்லி துருக்கர் செய்த வழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல் என பாரதியார் பாடினார். அதனால் என்ன, மெல்லிய முகம் மறைத்தாலும் மறைத்திருக்கும் நிலவு நம் புத்திக்கு புலப்படுவதில்லையா? அதுபோல என்னதான் மைதிலி முகம் தவிர உடல் முழுமையும் மூடியிருந்தாலும் அவள் உடல் அமைப்பு ஊகங்களால் பலரையும் உன்மத்தங்கொள்ளச் செய்தது. அவள் ஸ்டோர் மேனேஜர் முதற்கொண்டு பலரும் ஜொல் விட்டார்கள், நூல் விட்டார்கள், அம்பு விட்டார்கள், இன்னும் என்னென்னவோ விட்டார்கள். மைதிலி எதற்கும் மசியாமல் இருந்தாள். மெல்ல மெல்ல உயர்ந்து ஸ்டோருக்கு மேனேஜர் ஆகிவிட்டாள். இப்போது கடை ஊழியர்களை தவிர்த்து மற்றவர்களிடமிருந்து அம்பு வந்தது. டி-ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்டுமாக வரும் வாடிக்கையாளர்கள் வாழ்வு தரும் வள்ளல்களாக மாற பார்த்தார்கள். அதிலும் வழுக்கை மண்டைக்காரர்கள், குங்கும பொட்டு வைத்தவர்கள், சந்தன கீற்று இட்டுக்கொண்டவர்கள் தாம் அதிக தாராள பிரபுவாக இருந்தார்கள்.
இது எதுனாலும் மைதிலியின் தவத்தை கலைக்க முடியவில்லை. மைதிலியின் தம்பி விடுமுறை நாட்களில் வேலைக்கு சென்று கொஞ்சம் சம்பாதித்து வருவான். சுற்று வட்டாரத்தில் பிரசித்தி பெற்ற சமையல்காரர் கணேசனின் மகன் ராஜகோபாலிடம் சமையல் வேலைக்கு போவான். ராஜகோபால் சிறந்த சமையல் கான்ட்ராக்டர். அப்பா கணேசன் விட்டு சென்ற கடமைகளை நிறைவேற்றி கொண்டுள்ளான். மூன்று தங்கைகளை படிக்க வைத்து கரை சேர்த்து விட்டான். தன்னை மூன்று பெண்களுக்கு அப்பாவாக பாவித்து கொண்டு வாழ்ந்தானே தவிர ஒரு ஆடவனாகவோ அதிலும் ஒரு வாலிபனாக எண்ணவே இல்லை. கர்ம வீரன். மைதிலியின் தம்பி பிகாம் முடித்துவிட்டான். நல்ல புத்திசாலி. வயது அதிகமான பெற்றோருக்கு பிறக்கும் பிள்ளைகள் அதிபுத்திசாலிகளாக இருக்கும் என்பது உண்மைதான் போலும். கேம்பஸ் இன்டர்வியூவில் கை நிறைய சம்பளத்தில் வேலை கிடைத்துவிட்டது. மைதிலி, உன் குறிக்கோள் படி தம்பி வேலைக்கு போய்விட்டான். என்னை பார்த்து கொள்வான். இது அம்மா மரகதம். அது சந்தோஷம்தானம்மா. இது மைதிலி. உன் பாரம்தான் இறங்கிடுச்சே, இப்போவாவது வரன் தேடலாமில்லையா? என் வயசு இப்போ 37. சம வயசுன்னு பார்த்தாலும் வரனுக்கு இரண்டாம் தாரமாகத்தான் வாழ்க்கைப்பட வேண்டியிருக்கும். கிச்சா மாமா சொன்னார். அதன் மேல் விவரம் கேட்கட்டுமா? இதுவரை உனக்கு பிரயோஜனமாக இருந்த நான் இப்போ பாரமாக தெரிகிறேனம்மா. ராமா ராமா, ஏண்டி இப்படி பேசுகிற? அம்மா, கல்யாணம் வேண்டுமா வேண்டாமா என்பதல்ல கேள்வி, கட்டிக்க யார் வருவார் என்பதுதான். மைதிலி, இயற்கை இன்னாருக்கு இன்னாரென்று தீர்மானித்து தான் வைத்திருக்கும். நான் கிச்சாவிடம் பேசுகிறேன். அந்த சம்பாஷணை முற்று பெற்றது. மிக அதிக வயதான பிறகு கல்யாணம் செய்து கொண்டால் பிள்ளை பேறு அமைவது கஷ்டமாமே. கல்யாணம் என்ற குறை தீர்ந்தாலும் குழந்தை பேறு என்ற குறை வந்து நிற்கும் போலும். எனக்குத்தான் பெறாத பிள்ளையாக என் தம்பி இருக்கிறானே. இவ்வாறு மைதிலி மனம் எண்ணமிட்டது. பாலச்சந்தர் இயக்கிய படம் அவள் ஒரு தொடர்கதை. அதில் கதாநாயகி பாடும் பாடல் கண்ணிலே என்ன உண்டு கண்கள்தான் அறியும். இதைத்தான் மைதிலி மொபைல் ஹெட்போனில் அடிக்கடி கேட்டு வண்ணமிட்டிருப்பாள். ஆமாம், அவள் கொண்ட நெருப்பு அணைந்திடும் நெருப்பு. யார் அணைப்பாரோ? இறைவனின் பொறுப்பு. அவளுக்காகவே எழுதப்பட்ட பாடல் போன்றே இருக்கும். கிச்சா மாமா ராஜகோபாலை அழைத்து கொண்டு வந்தார். வீட்டில் மரகதம், மைதிலி, தம்பி மூவரும் இருந்தார்கள். ஸ்வீட் காரம் காஃபி சாப்பிட்டார்கள். கிச்சா மாமா, மரகதமக்கா, இப்போதைக்கு தேவை ரெண்டு பேரோட சம்மதம் மட்டுமே. மற்றபடி ஜாதக பொருத்தம் எல்லாம் பார்க்கக்கூடிய காலகட்டமெல்லாம் தாண்டியாகிவிட்டது. இத்தனை வயதுக்கு மேலே மனப்பொருத்தம் மட்டும் போதும்.
மரகதம்: எனக்கும் அதுதான் கிச்சா அபிப்பிராயம். ராஜகோபால் கெட்ட பழக்கம் எதுவுமில்லாதவன். வைராக்கியமா இருந்து 3 தங்கைகளை படிக்க வச்சு நல்லபடியா கல்யாணமும் செஞ்சு வச்சவன். கடமைகளை முடிச்சு இப்பதான் தன்னைப் பற்றி யோசிக்கிறான் கிச்சா. இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே மைதிலி வழக்கத்தை மீறி முதல் முறையாக முகத்தை உயர்த்தி ஒரு ஆடவனை, ராஜகோபாலை நேருக்கு நேர் கண்களால் பார்த்தாள். அண்ணலும் நோக்கினான். அவளும் நோக்கினாள். இருவரின் குடும்ப சுமையும் இறங்கிய நிலையில் இரு மனமும் திருமணத்தில் இணைந்து வாழ ஆரம்பித்தன நிம்மதியாக.